அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, தவறி வீழ்பவரை தாங்கி பிடித்திடு. தடுமாற்றம் கொண்டு தவறி வீழ்பவரை, தடுமாற்றம் கொண்டு தவறி வீழ்பவரை தாங்கி பிடிப்பதுதான் தர்மம் என்று கூறிடுவர். தடுமாற்றம் கொண்டு தவறி வீழ்பவரை தாங்கி பிடிப்பதுதான் தர்மம் என்று கூறிடுவர். தாங்கி பிடிக்காமல் தள்ளிவிட்டு ரசிப்பவரும், தாங்கி பிடிக்காமல் தள்ளிவிட்டு ரசிப்பவரும் தரணியில் இருக்கின்றார் தைரியமாய் சில பேர்கள். தாங்கி பிடிக்காமல் தள்ளிவிட்டு ரசிப்பவரும் தரணியில் இருக்கின்றார் தைரியமாய் சில பேர்கள். தவறி விழுந்தவரை தாங்காது போனாலும், தவறி விழுந்தவரை தாங்காது போனாலும் தள்ளி விடாமல் இருந்தால் தள்ளாடி நிமிர்ந்திடுவார். தவறி விழுந்தவரை தாங்காது போனாலும் தள்ளி விடாமல் இருந்தால் தள்ளாடி நிமிர்ந்திடுவார். தலை நிமிர்ந்து நடந்திடுவார். நிலைகுலைந்து போகாமல் நெஞ்சத்தில் மகிழ்ந்தபடி, நிலைகுலைந்து போகாமல் நெஞ்சத்தில் மகிழ்ந்தபடி நிம்மதியாய் சென்றிடுவார். கண்ணிமைக்கும் நேரத்தில் காலநிலை மாறிடலாம். கண்ணிமைக்கும் நேரத்தில் காலநிலை மாறிடலாம். கவனத்தில் இதை கொண்டு காலமெல்லாம் நன்மை செய்து, கவனத்தில் இதை கொண்டு காலமெல்லாம் நன்மை செய்து, ஞாலத்தில் நாம் வாழ்ந்தால் நாளும் மகிழ்ந்திடலாம். நல்ல பல நிகழ்த்திடலாம், நலமுடனே வாழ்ந்திடலாம். கண்ணிமைக்கும் நேரத்தில் காலநிலை மாறிடலாம். கவனத்தில் இதை கொண்டு காலமெல்லாம் நன்மை செய்து, ஞாலத்தில் நாம் வாழ்ந்தால் நாளும் மகிழ்ந்திடலாம். நல்ல பல நிகழ்த்திடலாம், நலமுடனே வாழ்ந்திடலாம். அடுத்தவர் உணர்வுகளையும் அறிந்து புரிந்து கொண்டு, அடுத்தவர் உணர்வுகளையும் அறிந்து புரிந்து கொண்டு அதற்கேற்ப நாம் நடந்தால் அவர் மனமும் லேசாகும். அடுத்தவர் உணர்வுகளையும் அறிந்து புரிந்து கொண்டு அதற்கேற்ப நாம் நடந்தால் அவர் மனமும் லேசாகும். அவர் நெஞ்சம் நம்மை வாழ்த்தும், அன்பு செழித்தோங்கும். அவர் நெஞ்சம் நம்மை வாழ்த்தும், அன்பு செழித்தோங்கும். ஆசையும் பாசமும் அன்றாடம் அதிகரிக்கும். அவர் நெஞ்சம் நம்மை வாழ்த்தும், அன்பு செழித்தோங்கும். ஆசையும் பாசமும் அன்றாடம் அதிகரிக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சம்.